நான் அது நிறையா நடந்திருக்கு நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும் இப்போ நானே அவரு தான் சொல்லுவேன்ல அவர் சொன்னோன்னா டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குன்னு அவர் டக்குன்னு அவரை பாப்பார் ஆ கிருஷ்ணமூர்த்தியை ரைட்ரு ஒன்று ரைட்ரு என்ன அவங்க மாற்றிட்டாங்களோ அவங்கிற மாதிரி இவர் கரையை மாற்றி வேறு மாதிரி பீதியாக இருக்கும் ஒன்று இவர் ரைட்டர் ஆனால் அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போக சார் இருக்கு ஆனால் அவர் நல்லா இருக்கேன் அப்படின்னு பாரு அப்புறம் கிருஷ்ணம் சார் சரி வேணாம் அப்படின்னு பாரு போனா அப்படின்னு பாரு வேணாம் என்ன பவுன டேத் சார் அங்கே வந்துடுவார் சுவிசங்கர் சார் அங்கேருந்து வந்துடுவார் அது என்ன என்ன அப்படின்னு பாரு இது நல்லா இருக்க வந்து பாரு ஒன்னு அவங்க மூணு பேர் மலையாளத்தில் பேசிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தசு தெரியாமல் பாச தெரியாம அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கேன் என்னமா அப்ப என்ன பேசுறாங்க பேசாம ஒன்று வீட்டுக்கு அனுப்பிடலாம்ங்கிறாங்களா என்ன மூணு பேர் மலையாளத்தை பேசிகிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லல தேனா மலையாளம் சுட்டி போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் ஆமா அப்புறம் அவங்க சார் கிறிஸ்தார் சார் வேணாம் சார் தெரியாமல் கேட்டு தொலைஞ்சி விட்டு தொடங்கிடும் அப்படி இல்லை சார் ஓகே சார் பாரு